நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. ஊரில் உள்ள தெய்வம் எல்லாம் எங்கள் வீட்டில் வாழுமே. யாரும் இல்லை என்றுதான் இங்கு யாருமே இல்லை. ஆதி பகவன் வீட்டிலே என்றும் அன்பு கேதில்லை. நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. இரண்டு வாழ்க்கை உள்ளதா, இதயம் நமக்கு சின்னதா? கவலை மறந்து உறவில் கலந்து செய்த தவறை சேர்ந்து ரசித்திடுவோம்.
எத்தனை பேர்க்கு இப்படி வாழும் வரங்கள் கிடைக்கும் பூமியிலே? கிடைத்த உறவை தெய்வத்தின் பரிசாய் சேமித்து வைப்போம் நெஞ்சுக்குள்ளே.
இது பாச மலர்களின் தோட்டமே, ஒரு கூட்டு கிளிகளின் கூட்டமே. அழகோ அழகு எந்தையும் தாயும் மகிழ்ந்துலாவி கொஞ்சிய வீடிதுவே.
உடைந்த இதயங்கள் சேருமா? உறவில் இதயங்கள் உடையுமா? விரும்பும் நெஞ்சங்கள் விலகுமா? விலகும் நெஞ்சங்கள் விரும்புமா? பார்த்து பழகிய மனசுதான் பழச மறந்திடுமா? பழச மறக்க நினைக்கையில் மீண்டும் நினைத்திடுமா?
எத்தனை பேருக்கு இன்பமாய் வாழ வரங்கள் கிடைக்கும் பூமியிலே, கிடைத்த வரத்தை கண் முன்னே தொலைத்து உள்ளுக்குள் அழுது புன்னகை செடிக்கு கண்ணீரை ஊற்றுவரா? நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. ஊரில் உள்ள தெய்வம் எல்லாம் எங்கள் வீட்டில் வாழுமே. யாரும் இல்லை என்றுதான் இங்கு யாருமே இல்லை. ஆதி பகவன் வீட்டிலே என்றும் அன்பு கேதில்லை. நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே. தது தனது தது தனது தது தனது தது தனது தது தனது
நூறு கோவில் தேவையில்லை, தாயும் தந்தையும் போதுமே.
அவர்கள் எங்களது கிழக்கு பகுதியின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை கொடுத்து மரியாதை செலுத்துகிறோம்.
கிழக்கு பகுதி சங்க நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய பெரியவர்களே, சங்க நிர்வாகிகளே, தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கத்தினுடைய தென்மண்டல மகளிர் அணியின் சார்பாக என் ராமலட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. காங்கிரசினுடைய கட்சியினுடைய மாநில துணை மகளிர் அணியாக பணியாற்றி நமது சமுதாயத்திற்கு ஒரு பெருமை சேர்த்து கொடுத்த அம்மா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
செல்வம் செல்வம் அவர்கள் செல்வம் அவர்கள்
நண்பரும் செல்வம் அவர்களுக்கு, தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றது. அடுத்தபடியாக புதிய நிர்வாகியாக தேர்வு செய்யப்பட்ட செல்வம் அவர்களை கிருஷ்ணமூர்த்தி, அது எனக்கு எனக்கு அவர் அப்பா எனக்கு நெருங்கிய நண்பர் செல்லா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு செயலாற்ற நல்ல மிகுந்த பிரயாசோடு நல்லா செயல்படணும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்தி அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. பொருளாளர் மேற்கு பகுதியினுடைய சங்கத்தினுடைய பொருளாளர் மாரி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
மாறி
அப்பா மாரி பாப்பா, ரொம்ப நன்றி. நீங்க கலந்துகிட்டதுல உங்களுடைய செயல்பாடுகள் நல்லா மேற்கு பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு இந்த நேரத்தில் வேண்டி உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கிழக்கு பகுதியின் சங்கத்தின் சார்பாக மாரி அவர்களுக்கு, பொருளாளர் மாரி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. தலைவர் அவர்கள் போற்றுகிறார்கள். மூத்த முன்னோடியாக நாங்கள் கருதப்படும் வேல்சாமி அவர்களை பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. கிழக்கு பகுதி சங்கத்தின் உணர்வாக இருக்கும் எனது அருமை நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. சங்கத்தினுடைய பொருளாளர் எம் முனீஸ்வரன், தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர் சங்கத்தினுடைய நகர் தலைவராக பணியாற்றும் முனீஸ்வரன் அவர்களுக்கு மரியாதை செய்து பொன்னாடை போற்றப்படுகிறது என்று வரவேற்று பொன்னாடை போற்றப்படுகிறது. மரியாதைக்குரிய அண்ணன் அதிகாரியாக பணியாற்றி நமது சமுதாயத்துக்கு பணியாற்ற வருகை தந்திருக்கும் மாவட்டத்தின் அவைத்தலைவர் மணி அவர்களை கௌரவிக்கின்றோம் கிழக்கு பகுதி சங்கத்தின் சார்பாக.
அண்ணே மே
மேற்பதினுடைய துணை செயலாளர்
உதயகுமார்,
உதயகுமார் அவர்களுக்கு இளம் உள்ளங்களாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மரியாதை செய்யப்படுகின்றது.
அடுத்து நாகநாதன்.
மேற்கு பகுதி தச்சு தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக நாகநாதன், மரியாதைக்குரிய நாகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
அண்ணே.
எங்களுக்கு பெரிய குருவாக இருக்கும் நமது பாலகுரு அவர்களுக்கு எங்களுக்கு அறிமுகமான ராதா அவர்களை வருக வருக என்று கிழக்கு பகுதி சங்கத்தின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகின்றது. சபை தலைவர் மூர்த்தி, மரியாதைக்குரிய தலைவர் மூர்த்தி, மும்மூர்த்தியாக கருதப்படும் மூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிச்சை அவர்களுக்கு நகர செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் பிச்சை அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகின்றது. விஸ்வகர்மா சபையினுடைய தலைவர் எங்கள் நீண்டகால நண்பர் மரியாதைக்குரிய மூர்த்தி அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகின்றது கிழக்கு பகுதி சங்கத்தின் சார்பாக.
விஸ்வ பிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக ஒற்றுமை உணர்வை எமக்கருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. குறையை களைந்து நிறையை அருள்க, வளமை குன்றா தொழில் அருள்க. விஸ்வ பிரம்மா நமக நமக.